கேக்குதா? சவுண்டு ஓகேங்களா? சவுந்தர் இருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்கோம். இன்றைய இருக்க சூழ்நிலை, திரைத்துறை ஒரு சூழ்நிலைகளை கருதி சில நாட்களுக்கு முன்னே தொழிலாளர்கள் அமைப்புடன் உள்ள பேச்சுவார்த்தைகள் அது சம்பந்தமாகவும் இபிஎஃப் இந்த இபிஎஃப் கட்டணங்கள் பல வருஷங்களாக பேசப்பட்டு அதுக்கு சம்பந்தமான தீர்மானங்களையும், இதோட அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய தேர்தல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தேர்தல் குறித்தும் பல தீர்மானங்கள், இருபத்தி மூணு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது இது வந்து கிட்டத்தட்ட பல பிரச்சனைகளை நாங்கள் வந்து பேசியிருக்கோம். இது சம்பந்தமாக அதே நேரத்தில் வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்ற ஏற்று பயனூரில் நம்மளுடைய ஏக்கருக்கு உள்ள இன்று அது ஜியோவை வந்து ரெனிவல் பண்ணி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதுக்கு உறுதுணையாக இருந்த துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்கள் கூட இது இது சம்பந்தமாக தமிழ் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், அரசாங்க ஊழியர்கள் அதிகார எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை இதில் வந்து முக்கிய தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கோம்.
ஆ ஆகிட்டு தானே இருக்கு.
அது நாலு சதவீ சதவீதம் வரை தான் குறைச்சி இன்று சின்ன படங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம்.
இந்தா.
ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது தீர்மானம்.
ஓடிடி பற்றி என்ன மாதிரி விவாதிக்கப்பட்டது? ஓடிடி விவகாரம் பற்றி என்ன மாதிரி விவாதிக்கப்பட்டது இந்த தீர்மானத்துல?
ஓடிடி வந்து இன்று வந்து சின்ன படங்கள் இல்லை, பெரிய படங்களுக்குமே ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையை உருவாகி கொண்டிருக்கிறது. ஓடிடி பிஸ்னஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. அதனால திரையரங்குக்கு சம்பந்தமான பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி படங்களை வந்து தயாரிக்கணுங்கிறது நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கோம். அதே தான் இப்பவும் சொல்ல சொல்லியிருக்கோம். ஓடிடியை நம்பி படம் எடுக்காதீங்க. ஓடிடி வந்து ஒரு பெரிய படங்களுக்கும் சிறிய படங்களுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து ரெவன்யூ ஷேரிங்காக வர்றதுனால சிறிய படங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த பட்ஜெட், ஒரு படத்தோடைய திரை படத்தோட பட்ஜெட், ஏன்னா இன்னைக்கு போடுற பட்ஜெட் எல்லாமே ஓடிடியை பேஸ் பண்ணியே பண்ணிட்டு இருக்காங்க. பட் திரையரங்குக்கு சம்பந்தமான என்ன அப்படிங்கிறத வந்து பண்ண சொல்லியிருக்கோம்.
சார், இந்த நடிகர்களுடைய சம்பளம் குறைப்புங்கிறத வந்து ரொம்ப நாளா பேசிட்டு வரக்கூடிய விஷயம். இப்போ வந்து தீர்மானங்கள்ல ரெவென்யூ ஷேர் அப்படின்ற முறையில வந்து பண்ணிடும் அப்படின்னு
நடிகர் சங்கத்துடன் பேச்சுவார்த்தை, நடிகர் சங்கத்தோட பேசி
ஆடியோ.
நடிகர் சங்கத்து சம்பளத்தை எந்த அளவுக்கு முறை மறுசீரமைப்பு பண்றது நடிகர் சங்கத்தோட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதுல அட்வான்ஸ் அவங்க நடிகர் சம்பள தொகையில பத்து பர்சன்ட் தான் அட்வான்ஸ். இப்போ வந்து ரெவன்யூ ஷேர்ல தான் அவங்க பண்ணணும். எந்த ஆர்டிஸ்டா இருந்தாலும் ரெவன்யூ ஷேர்ல தான் பண்ணணும். அப்படிதான் தயாரிப்பு மற்ற மாநிலங்கள் இருக்கு. அந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்கணும்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இந்த த- திரை திரைப்படத்துல நல்லா ஃபேமஸ் ஆன இதுக்கப்புறம் வெப் சீரியலுக்கு போகிறது, மற்ற சேனல் ஓடிடி மாதிரி பிளாட்ஃபார்ம் போய் நடிக்கிறதுனால திரையரங்குக்கு மக்கள் வர்றது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடுறதுனால வெப் சீரியலுக்கு திரையரங்கு திரைப்படத்துல நல்லா ஃபேமஸ் ஆகி நடிச்சிட்டு இருக்க நடிகர் எந்த நடிகராக இருந்தாலும் வெப் சீரியலோட கனெக்ட் ஆனாக்கா அவர் திரை திரை உலகம் திரைத்துறை ஒத்துழைப்பு கொடுக்கறதுல கொடுக்கும்.
சார், இப்ப தமிழ் திரைப்பட படங்கள் வந்து வெளியாவத அஹ், தேதி குறிப்பிடுறது வந்து ஓடிடி கையில தான் இருக்கு. எந்தெந்த படங்கள் எப்பப்ப ரிலீஸ் ஆகும்னு அது தொடர்பா ஏதாவது விவாதிக்கப்பட்டது?
அது வந்து ரிலீஸ் ரெகுலேஷன்ஸ் அது வந்து நம்ம பல பல முன்னாடி இருந்த நிர்வாகிகள் வந்து நிறையா ட்ரை பண்ணியிருக்காங்க. இது இந்த சிறு முதலீடு படங்கள், குறிப்பாக போனால் சிறு முதலீடு படங்கள் அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணலாம். பெரிய முதலீடு படங்கள் அவங்க ஓடிடி டேட்டை வந்து ரிலீஸ் ரிலீஸ் டேட்டை வந்து ஓடிடி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அவங்க மார்க்கெட்டுக்கு. அப்போ பெரிய படங்கள் வந்து அங்கே பண்ணும்போது திரையரங்கில் சின்ன படங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அதனால தான் நம்ம வந்து ஓடிடியை பேஸ் பண்ணி பண்ணாமல் ஒரு ரிலீஸ் ரெகுலேஷன் ஒரு கமிட்டி போட்டு அதை வந்து முன்னாடி அட்வான்ஸாக இருந்து பெரிய படங்கள் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சிறு முதலீடு படங்கள் பின்னடைகிறது. நம்ம ஃபினான்சியல் சப்போர்ட் பண்ணுறதுனால அது ஒரு கமிட்டி அமைச்சு அதை சரி பண்ணுற மாதிரி
இந்த வைப்பு நிதி பிரச்சனை, ஏழு கோடி ரூபாய்க்கு மேல இருந்ததை இன்னும் மீட்டெடுக்கல, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
கடந்த
நிறைய வாக்குவாதங்கள் நடந்தது. என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? என்ன தீர்மானங்கள் அது தொடர்பா ஏதாவது?
அதான் சார், இப்ப அதான் முறைகேடுன்றது விஷால் நிர்வாகத்துல இருக்கிற வைப்பு தொகையா இருந்த எட்டு விஷால் நிர்வாகத்தை தலைவராக இருக்கிற நிர்வாகத்துல இருந்த எட்டு கோடி ரூபாய் வைப்பு தொகையை எடுத்துட்டாங்கன்னு எஸ்ஏசி குற்றச்சாட்டு சொன்னாரு.
முறைகேடும் வச்சிருந்தாங்க சார். அதுல இன்னும் கொஞ்சம் சத்தமா.
எஸ்ஏசி தலைமையில அதை ரெக்கவரி பண்றதுக்கு கமிட்டி போட்டிருக்கு. எஸ்ஏசி தலைமையில அதை ரெக்கவரி பண்றதுக்கான ஆ- ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதே நேரத்தில் அதே நேரத்தில் வந்து விஷால் விஷால் நிர்வாகத்தில் எட்டு கோடி ரூபா வைப்பு நிதியை வந்து அவர் வந்து எடுத்துட்டாரு. நான் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அரசாங்கத்திடம் இந்த சங்கம் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஆடிட்டிங் டீமை வந்து அரசாங்கமே போட்டு அதை ஆடிட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன செலவுகள் முறைகேடு நடந்திருக்கா இல்லையான்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும். அது என்னங்கிறது அந்த இதுல வந்து பேசியிருக்கோம். ஏன்னா அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு அன்பு தொகையில தயாரிப்பாளர்களுக்கு கொடுத்ததை வந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது நலிஞ்சு போனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல நாங்கள் முதல் வாட்டி பதவி ஏற்ற போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அன்பு தொகையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ரெவன்யூ பெருக்கி பண்ணோம். ரெண்டாவது முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் நாங்கள் வந்து இந்த பதவிக்கு வரும்போது எங்களோட வைப்பு நிதி அப்படின்னு வந்து இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் இருந்தது. அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆக்கியிருக்கோம். ஸோ இது வந்து மெம்பர்களுக்கு கொடுத்துருக்கோம். முறைகேடுகளான நடந்த விஷயங்கள் அதில் இருக்கிற வந்து ரிகவரி பண்ற மாதிரி நாங்கள் பேசியிருக்கோம். அதெல்லாம் செயலாளர் ரமேஷ் சொன்ன மாதிரி ஆஹ் அவர் எஸ்எஸ்சி வந்து அவர் முன்னாள் நண்பர், அவர் வந்து பக்குவமாக தான் பேசி போயிருக்கலாம். ஆனா அதை தாண்டி அவர் குற்றச்சாட்டு வந்து அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்கோம்.
இல்ல, அந்த முறைகேடு எந்த வகையில நடந்திருக்குன்னு கருதுறீங்க சார் சங்கம்?
ஆடிட்டிங் ரிப்போர்ட் இருக்கு. அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் வச்சு அது லீகலா
இல்ல, அதாவது சங்கத்தில் இருந்த பணம் வந்து இப்போ வந்து ரிஜிஸ்டர் சொசைட்டிலேருந்து வந்தாங்க. வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் ஒன் இயர் பார்த்தாங்க. ஒன் இயர் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பணம் எல்லாம் தயாரிப்பாளருக்கு கொடுத்துருக்கு. முறைகேடு நடக்கவில்லை. முறைகேடுன்னா அந்த படத்துல இருந்து நான் ஒரு கோடி ரூபாயோ இல்லை அண்ணன் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயோ இல்லை விஷால் ஒரு ரெண்டு கோடி எடுத்தாலும் முறைகேடு. அந்த முறைகேடு நடக்கல. அந்த பணம் வந்து மெம்பர்கள் கொடுக்கப்பட்டது, சங்கத்து பணம் கொடுக்கப்பட்டதுக்கு தான் இதை வந்து முறைகேடுகளா சொல்லப்படுகிறது.
சார், இப்ப நடிகர்களுக்கு ஓடிடியில நடிக்க கூடாது அப்படிங்கறது ஒண்ணு சொல்லியிருக்கோம்.
இப்ப அடுத்த தேர்தலுக்கு
அதாவது கவனம் சினிமால கவனம் செலுத்தணும் அப்படின்னு.
தயாரிப்பாளர்
அது நடிகர்களுக்கு அச்சுறுத்தல் விஷயம் மாதிரி இல்லையா? ஒரு மிரட்டல் தோணியில நீங்க சினிமால கவனம் செலுத்தணும், ஓடிடியில கவனம் செலுத்த கூடாது அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலா
சினிமா
சினிமா அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன சார் தப்பு இருக்குது?
இருக்கு.
அதுதான் தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளரை காப்பாற்றுறது தான் தயாரிப்பாளர் சங்கம்.
இல்லை, என்னன்னா காலங்காலமா சினிமாவிலேயே டிராவல் ஆகி வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ சினிமாவிலிருந்து பிரிஞ்சு வந்தது ஒரு ஓடிடிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரி கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியுமே இந்தியா ஃபுல்லாகவே ஸ்ட்ரகிள் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் ஓடிடிங்கிற வெப்சீரிஸ் ஒன்று போகும்போது தேட்டர்ஸோட ரெவன்யூ குறையுது. ஸோ இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ஸ்டக் ஆகிறாங்க. இப்போ இடப்பட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கா இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பட்ஜெட்டை போட்டு பிளான் பண்ணிட்டாங்க, இது எவ்வளோ வரும் அதில் அவ்வளோ வரும்னு சொல்லி. அதில் இப்போ ஓடிடி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட்டை குறைச்சிட்டாங்க. வந்து வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வருது. ஆனால் அவனுக்கு தேவை வந்து ஐம்பது படங்கள் தான். அப்போ நூற்றம்பது படங்கள் வந்து தேவையில்லை. இருபது படத்தை பார்த்து ஒரு படத்தை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ இருக்கக்கூடிய படங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணணும், அதுலேருந்து ப்ரொடியூசர் மீட் எடுக்கணும்னா அவங்க வந்து அந்த வெப் சீரிஸ் சைடு போகாமல் இந்த சைடு கான்சென்ட் பண்ணால் தான் பிஸ்னஸ் அட்லீஸ்ட் ஓப்பன் ஆகும். அதுக்காக சின்ன ஒரு பிரீத் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு வந்து. ஏன்னா அதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, உண்மையான நடிகர்கள் இருக்காங்க, அதுக்கும் தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் காப்பாற்றுக்கிறாங்க, அந்த இண்டஸ்ட்ரியே இருக்கும். இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களை வச்சு படம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். இன்னைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடிகரும் சொல்ல விரும்பல, அடுத்து பெரிய நடிகர்களை ப-, ப-, பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடையாது. எடுத்த படங்கள் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறக்கூடிய ஸ்ட்ரென்த் கூட இப்போ கிடையாது அவங்களுக்கு.
இல்ல, ஓடிடியை பத்தி நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனா திரையரங்குக்கு போக முடியலையே. பார்க்கிங்கோ பாப்கார்னோ அதிகமா இருக்கு. பொதுமக்கள் இதை நோக்கி போகலையே.
அது முறை பண்றோம், அது முறை பண்றோம். அது வந்து அது என்னன்னா திரையரங்குகள்ல நீங்க கொடுத்தா சிறு படங்களா இருக்கட்டும் சரி, பெரிய பட படங்களுக்கு ஈஸியா கொடுத்துட்றாங்க.
நீங்க தென்னிந்திய நடிகர் சங்கம் பேசும்போது திரையரங்கு உரிமையாளர்கிட்டயும் பேசணும்ல.
சிறு படங்களுக்கு தியேட்டர் கிடைச்சிட்டாங்கன்னா முதல் ஸ்டெப்பா நாங்க போராடுறோம்.
கேமரா.
முதல் ஸ்டெப்பா நாங்க போராடுறோம். பாப்கார்ன் விஷயங்கள் வந்து திரையரங்குல அது ஒரு டிஃப்ரெண்ட். எங்களுக்கு அதுல ஒரு ரெவன்யூ ஷேர் இல்லை. இதனால சிறு படங்களுக்கு தியேட்டருக்காரங்கள்ட்ட இது வந்து ஒரு மீட்டிங் வச்சு நாங்கள் பேசியிருக்கோம். திரையரங்கு உரிமையாளர்களும் அதை புரிஞ்சிருக்காங்க. சிறு முதலீடு படங்களுக்கு டிக்கெட் பிரைஸ் சின்ன ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு இதே போல சில சின்ன படங்களுக்கு அதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சு மக்கள்கிட்ட அதை போய் சேரும் போது தான் அதோட இது தெரியும். இப்போதைக்கு எல்லாருமே சொல்லப்படுறதுன்னா பாப்கார்ன் அது மக்களை உள்ள வர்றதுக்கு ஓடிடியில வருது, எதுக்கு போகணுங்கிற ஒரு மனப்பான்மையோட இருக்கிறத வந்து மாற்றக்கூடிய வேலைகளை நம்ம கவனமாக ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து அதை
சார், அதே மாதிரி இந்த சிறு குறு திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து அவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள் வந்து ஒரு காட்சி, இரண்டு காட்சி, இல்லைன்னா அந்த ஒரு நாள் அப்படிதான் திரையிடப்படுது. திரையரங்குகளும் பெருசா கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருக்கு. இதுல தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து பல சங்கங்கள் இதை பத்தி பேசியிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவுகள் எடுத்திருக்கு சார் அதுக்கு?
இல்லை சார், இதுல முடிவுகள் இல்லை சார். திரையரங்கு உரிமையாளர்களும் நம்மளும் வந்துட்டு முதலீட்டாளர்கள். நாங்கள் ஒரு படத்தை ப- பணத்தை போட்டு படம் எடுக்கும்போது திரையரங்கு உ- உரிமையாளர்களும் பணம் போட்டு அவங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி படம் எடுக்கிறாங்க. ஸோ சூழ்நிலைகள் வந்து எல்லாருடையும் சேர்ந்து போடுறதுனால நீங்க சொல் சொல்ற மாதிரி ஒரு ஷோக்கு நம்பர் ஆஃப் படங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால தான் இந்த இப்போ முன்னாடி கேட்ட நிருபர் கேட்ட மாதிரி ரிலீஸ் ரெகுலேஷன் பண்ணும்போது இது சரி செய்யப்படும். நம்பர் ஆஃப் ஷோஸ் அதிகமாகும். ரிலீஸ் ரெகுலேஷனை கரெக்ட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு படம் அஞ்சு படம் தாங்கும் சின்ன படம், பெரிய படங்கள் ரெண்டு படங்கள் தான் தாங்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற திரை திரையரங்குகள் வந்து அதிகமாக வரும். அதை நம்ம வந்து தமிழ்நாடு அரசாங்க இயக்குநருக்கே நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். திரையரங்குகள் அதிகமாக்கணும். ஆஹ் திரையரங்குகள் அதிகமாக்கப்படுற பட்சத்துல இது எல்லாமே சரி செய்யப்படும். இங்க வந்து நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வந்து கம்மியாக
ம்.
யூடியூப் ரிவ்யூ பத்தி ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணிருந்தீங்க சார்.
பெப்சி விவகாரம் பத்தி பேசப்படுது.
பத்திரிகையாளர்கள் ஊடக ஊடகங்கள் கூட தான் சொல்றேன், எல்லாரையும் சொல்லல.
இங்க இருந்தா?
உங்களுக்கு அதோட வரைமுறைகள் தெரியும். என்ன ஒரு படம் வந்து அது ஒரு முன்னாடியே அட்ரஸ் பண்ணிக்கிறோம். சில லைக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனுக்காக இதை இப்படி நெகட்டிவா பேசினா தான் வருங்கிறதுனால ஒரு நூறு குடும்பங்களை பாதிக்கும்னா அவர் ஒருத்தர் அவரோட சுயநலம் இருக்கு. சுயநலம் இல்லாம இருக்கிற ஒரு ஊடகம் பத்திரிகைகள் சுயநலம் இல்லாம இருக்கிற ஊடகங்கள் தான் இருக்காங்க. ஒரு சில பேர் பர்சனலா தாக்குறதோ ஆஹ் இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ பண்றதுனால ஒரு படத்தை வந்து இது பண்றதோ, ஏன்னா நீங்க இப்ப சமீப காலமாக பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஒரு அப்ரோச் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. அதனால இந்த நெகட்டிவிட்டி வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால தான் அவங்க ஈஸியா ரீச் ஆகுறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல பண்றாங்க. அது பல குடும்பங்களை பாதிக்குங்கிற எண்ணங்கள் பத்திரிகைகளுக்கு தெரியும். ஒரு சில பேர் அதை வந்து உணராம பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கூடக்கூடாது. நாங்க வந்து பிஆர்ஓ யூனியன் இருக்கிற யூனியனை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம். எந்த இனிமேல் வர இந்த மாதிரி இண்டிவிஜுவலா பேசுறதோ வந்து இனிமேல் திரைப்படம் என்ன இனிமேல் கூட திட்டுவாங்க, திருப்பி திட்டுவாங்க, எவ்வளவோ பார்த்தாச்சு இதையும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்துட்டாங்க. அதை வந்து எல்லா இருந்தாலும் சட்ட ரீதியாகவும் நாங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணுவோம். இண்டிவிஜுவலாக தாக்குறத வந்து கோர்ட்ல எல்லா இதுலேயுமே சட்டமே இருக்குது. சரி, ஒரு நடவடிக்கை வேற மாதிரி போயிடுச்சுன்னா அது தப்பா வரக்கூடாதுன்னு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அதே மாதிரி திரைப்படங்களுடைய சினிமா
பெப்சி விவகாரம் குறித்து பேசப்படுது. பெப்சி கூட இணக்கமா இல்லாம இருக்குது. அந்த விவகாரம் குறித்து பேசப்படுது.
பெப்சியை பொறுத்த வரைக்கும் இணக்கமான இல்லாத சூழ்நிலை தான் உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் பிரகாரம் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோவிந்தராஜனை நியமிக்கப்பட்டு அவர் தலைமையில் ஒரு மத்தியஸ்த கூட்டம் நடந்துச்சு. மத்தியஸ்த கூட்டத்தில் ரெண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ரெண்டு பேரும் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு ஏற்பட்டுச்சு. அது ஹைகோர்ட்டில் வந்து உத்தரவு பெற்றது. அது அடிப்படை தான் பெப்சியும் நடக்கும், தயாரிப்பாளர் சங்கம் நடக்கும் தான் உத்தரவு. அது இப்போ நடைமுறையில் இருக்கு.
சார், அதே மாதிரி இப்ப திரைப்படங்களுடைய சினிமா நிகழ்ச்சி, அதாவது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஆகட்டும், ப்ரெஸ் மீட் ஆகட்டும், ஆஹ் நடக்கிறப்ப வந்து சில யூடியூபர்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்கல்ல சார். இப்போ சமீபத்தில் அந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்தது. அந்த மாதிரியான விஷயத்துல குறிப்பா அந்த மாதிரி யூடியூபர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் தான் எங்களை வந்து முன்ன நின்று இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, படத்துக்கு அது ஒரு ப்ரொமோஷன், நீங்க ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா கான்ட்ரவர்சியா போகும், அதை வச்சு படத்தினுடைய பெயர் வந்து ஒரு நாலு பேர் ரீச் ஆகும், இதை பார்த்து நாலு பேர் வரவங்க ஒரு பத்து பேரா வருவாங்க அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளர்கள் தான் ஏற்பாடு செய்யறாங்க, தயாரிப்பாளர்கள் ஈவெண்ட் பிஆர்ஓக்கள் ஏற்பாடு செய்யறாங்கன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தயாரிப்பாளர்
இல்ல சார், இது வந்து இப்பதான் நான் கொஞ்ச நேரம் நீங்க முன்னாடி கேட்ட கேள்விக்கு பதிலே தான் சொல்றேன். இதை திசை திருப்புறதுக்காக சொல்லப்படுறது. அவங்க கேட்க சொன்னாலும் இதை கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரு வரமுறை பத்திரிகையாளர் உங்களுக்கு இருக்கணும். இதை கேட்டா என்ன தப்பு? தவறான விஷயங்களை கேட்கலாமான்னு அவங்க சொல்றதுக்காக கேட்கக்கூடாது அப்படி இருந்தாலும். ஆனா முக்கால்வாசி கேட்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க நம்ம தயாரிப்பாளர்கள். அப்படி சொல்லப்பட்டால் அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணி பிஆர்ஓ பிஆர்ஓ ஸ்ட்ரிக்டாக சொல்றோம். ஏன்னா யதார்த்தமா ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, அதை அதை பிளான் பண்ணி செய்யறதுன்றது வந்து கண்டுபிடிக்கும், ஈஸியாக தெரிஞ்சிடும். கேட்குற கேள்விகள் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அதை நாங்கள் ஆதரிக்கல, யாரும் ஆதரிக்க மாட்டாங்க ஒரு தயாரிப்பாளர்கள் மூலமாக. யூடியூபர்ஸ் தான் அதிகமாக இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டான விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க உங்களோட வரைமுறைகளை நின்னுக்குங்க, உங்களுடைய வளர்ச்சியை நீங்க பார்த்துக்கணுமே தவிர இன்னொருத்தரை பாதிச்சு உங்க வளர்ச்சியை வளர்த்துக்காதீங்க. அது வந்து யாருக்கு சமுதாயத்துக்கு நல்லது இல்லை, இது வந்து உங்களுக்கே திரும்பி வரும். அவ்வளவுதான்.
இந்த திரையரங்குகளுக்கு ரிவ்யூ எடுப்பதற்கு கட்டுப்பாடுகள் ஏதாவது விதிக்கப்படுமா சார்? யூடியூப்ல ஆல்ரெடி இந்த கங்குவா படம் வந்தப்ப வந்து சில திரையரங்குல விமர்சனம் எடுக்கக்கூடாதுன்னு ஆஹ், அறிக்கையும் ஒன்று வந்திருந்தது, திரையரங்கு சங்கம் வச்சது. அதுக்கப்புறம் அது அப்படியே மறைஞ்சு எல்லா யூடியூபர்களுமே இப்போ திரையரங்குக்கு இருநூறு முந்நூறு யூடியூபர்கள் வராங்க ரிவ்யூ எடுப்பதற்கு. அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா குறைப்பதற்கு, ரிவ்யூ எடுப்பதற்கு?
இல்லை சார், நான் எப்பவும் தான் சார் சொல்றேன். ஒரு விமர்சனம்ங்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதை உங்களுக்கு வரமுறைப்படுத்த நாங்கள் வந்து யாரும் கிடையாது. ஒரு ஒருத்தரோட விமர்சனங்கள் அது ஆரோக்கியமாக இருக்கணும், அது வந்து அவங்களோட வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நல்லா நல்லா இருக்கும், நல்லா இல்லை. நிறைய படங்களுக்கு நிறைய ரிவ்யூவர்ஸஸ் நான் பர்சனலாக பேசும்போது படம் பிடிக்கலன்னா நான் பண்ணலை, ரைட்ஸ் ஒதுக்கிறாங்க பிடிக்க. ஏன்னா அதை சொல்ல போக அந்த மாதிரி நல்ல ரிவ்யூவர்ஸஸ் நம்ம பார்க்கணும். பிடிச்சப்பட்டதை பேசி அதை இன்னும் வளர்த்து, ஏன்னா தமிழ் திரைப்படம் உலகில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கு. எல்லா அந்த ஊடகங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, யூடியூபர்ஸ்லேருந்து எல்லாருக்கும். அதை வந்து நம்ம மாநிலத்தில் வந்து ஏன் இப்படி இருக்குன்றது தெரியல. அந்த ஒரு கட்டுப்பாடை வந்து அஹ், நீங்களே உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றதான் நான் கேட்டுக்கிறேன். எப்படியா இருந்தாலும் அடுத்த இது வந்து வித்தியாசமாக ரீதியாக மாறும். ஏன்னா இதை வர வர படத்துக்கு
நன்றி, வணக்கம்.
ஓகே.
Thank you, thank you. நன்றி.